வணக்கம். வாழ்வளிக்கும் விஷ்ணுமாய சுவாமி ஆன்மீக நிலையம். இப்போ ஏகப்பட்ட மூலிகைகள் இருக்குது வசியத்துக்குன்னு. ஆனாலும் நம்ம எல்லாரும் பயனடைகிற மாதிரி ஒரு எளிமையான ஒரு மூலிகையை வச்சு நான் எப்படி கணவன் மனைவி ஒன்று சேர்க்குறது, காதலர்களை எப்படி ஒன்று சேர்க்குறது அப்படிங்கிறத நான் இன்றைக்கி உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ செடி. மல்லிகைப்பூ செடி எல்லாருக்கும் ஈஸியாக கிடைக்கும், எல்லார் வீட்லேயும் இருக்கும். இந்த மல்லிகைப்பூ செடியை வச்சு இப்போ வீட்டில் கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபா வேறுபாடு ஏற்பட்டு பிரிஞ்சிருந்தாலும் சரி, இல்லை வீட்டுக்குள்ளே இருக்கும்போதே ஒருத்தவங்க ஒருத்தர் சண்டை போட்டு பேசாமல் இருந்தாலும் சரி, இந்த மாதிரி வீட்டுக்குள்ளே சின்ன சின்ன பிரச்சனைகள்லேருந்து பெரிய பிரச்சனையாக எதாக இருந்தாலும் சரி பார்த்திங்கன்னா ஒரு பெண்ணோ ஆணோ ஒருத்தர் ஒருத்தர் வசியம் பண்ணுறதுக்கு இந்த மல்லிகைப்பூ செடியை வச்சு நம்ம ஒரு எளிமையான முறையில் வசியம் பண்ணலாம். அது எப்படின்னு நான் உங்களுக்கு இன்றைக்கி சொல்ல போகிறேன். இது எப்போ பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வளர்பிறை அன்னைக்கு பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டினா பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் பண்ணலாம். முழு பௌர்ணமி அன்னைக்கு திங்கக்கிழமை, அதாவது வளர்பிறை நாட்களில் திங்கக்கிழமை அன்னைக்கு நீங்கள் இதை பண்ணுங்கள். இப்போ யார் யாரை வசியம் பண்ணணுமோ அவங்க சம்மந்தமாக அழுக்கு உடையோ முடியும் நமக்கு வேணும். இப்போ கணவனுடைய முடியோ இல்லை மனைவி முடி, முடி கிடைக்குன்னா அழுக்குடை, இல்லை ரெண்டுமே இருந்துச்சுன்னா ரெண்டையுமே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு முடியையும் அழுக்கு ட்ரெஸ்ஸு துணியையும் எடுத்துக்கோங்க. எடுத்து இந்த செடியோட ஒரு பகுதியில் நீங்கள் கட்டிடலாம். கட்டி வச்சுட்டு இதுக்கு ஒரு நான் ஒரு மோகினி மந்திரம் சொல்கிறேன். இதை மட்டும் நீங்கள் ஒரு நூற்றி ஏழு தடவை நீங்கள் சொல்லணும். இந்த மாதிரி நீங்கள் நர்சரியில் வாங்கி வச்சு முன்னாடி வச்சு வாங்கி வச்சு சொன்னாலும் சரி, இல்லை உங்கள் வீட்டில் மல்லிகைப்பூ செடி இருந்துச்சுனாலும் சரி, அங்கேயே நீங்கள் இதெல்லாம் பண்ணலாம். இந்த மாதிரி நீங்கள் கட்டி வச்சுட்டு ஓம் ஹரீம் சர்வலோக மோகினி வாவா சர்வ வசீகரி வசி வசியமே நம்ம, அதில் அந்த வசி வசியமே அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா உங்கள் கணவனுடைய பேரே சேர்த்துக்கலாம். இப்போ கார்த்திக்கு சுகுணா வசி வசியமே நம்ம அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சேர்த்துட்டு மந்திரம் ஒரு நூற்றி ஏழு தடவை சொல்லி இந்த மாதிரி பண்ணிவிட்டு இந்த செடிக்கு நீங்கள் டெய்லி தண்ணி ஊற்றி வளர்த்துட்டு வந்தாலே போதும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்ந்துருவாங்க. இல்லை ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டு பிரிஞ்சிருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒற்றுமையை அடைஞ்சிருவாங்க. அப்படி இல்லாட்டினா இதில் இன்னொரு ஒரு எளிமையான வழிமுறை இருக்குது. இதை என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு தொட்டி வாங்கிக்கோங்க. தொட்டி வாங்கி பிரிந்த க கணவன் மனைவியோட முடியை அழுக்குட்டு துணி இதில் போட்டுறணும். இல்லை காதலன் காதலி அவங்களோட இதையும் சேர்த்து இதில் உள்ளே வச்சு அதுக்கு மேலே இந்த செடியை நீங்கள் வச்சிடணும். செடியை வச்சுட்டு இதுக்கு நீங்கள் டெய்லி தண்ணி ஊற்றி வளர்த்துக்கிட்டே வரணும். இந்த மாதிரி பண்ணாலும் பார்த்தீங்கன்னா இந்த செடி மல்லிகைப்பூ செடி வளர்ந்து எந்த அளவுக்கு பூ பூத்து வாசனை வீசுதோ அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையும் நல்லா மலர்ந்து ஒரு மதிப்பு மரியாதை மிக்க ஒரு நல்ல தம்பதிகளாக நீங்கள் வாழ முடியும். இதையும் எல்லா பொதுமக்களும் பயன்படுத்தி பயனடைஞ்சுக்கலாம். இல்லை பிரிந்த காதலர்களும் நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம். இதில் இன்னொரு முறை இருக்குது. இந்த செடியவே நீங்கள் காப்பு கட்டி எடுத்துக்கணும். காப்பு கட்டி எடுத்துட்டு இதனுடைய வேரை மட்டும் நீங்கள் எடுத்து இதில் கொஞ்சம் அத்தரு, இப்போ புனுகு, கோரோசனை, கஸ்தூரி இதெல்லாம் அந்த வேரில் நீங்கள் தடவிட்டு பிரிஞ்சு போன கா காதலன் காதலியாக இருந்தாலும் சரி, பிரிஞ்சு போன கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, அவங்களாம் பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை சொல்லி இந்த வேரை நீங்கள் தாயத்தில் போட்டுக்கிறதுனால உங்களுக்கு பிடிச்சவங்க உங்களை விட்டு எப்போவுமே போக மாட்டாங்க. அது என்ன மந்திரம்னா, ஓம் காம காம மோகினி காம ரூப மோகினி காம வசீகர மோகினி அவள் வாக்கிலும் மனதிலும் நின்று காம முருகி கண்ணுருகி உடம்புருகி இடையுருகி அடைத்திருந்த கதவை திறந்து பூட்டியிருந்த பூட்டை முறித்து என்னை கண்டு அடிபணிந்து முகமலர்ந்து என் வசம் நிற்க சிவா அப்படிங்கிற அந்த மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு தடவை சொல்லிட்டு முன்னாடியே நீங்கள் சொல்லலாம். செடி காப்பு கட்டுறதுக்கு முன்னாடியே நீங்கள் அந்த மந்திரத்தை சொல்லலாம். காப்பு கட்டி எடுத்துட்டோ அந்த வேரில் அந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் தாயத்தில் அழிஞ்சுக்கிறதுனாலையோ, இப்போ பெண்களாக இருந்தால் தாலி கயிறில் கூட நீங்கள் தாயத்தை போட்டுக்கலாம். ஆண்களாக இருந்தால் இடுப்புலையோ கழுத்துலையோ நீங்கள் அணிஞ்சுக்கிறதுனால ஒருத்தர் ஒருத்தர் கணவன் மனைவி பிரியாமல் இருப்பீங்க. அதே மாதிரி பிரிஞ்ச காதலர்களும் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் நல்லா அன்பும் அந்நூனியமாக சேர்ந்து வாழ்வாங்க. இதையும் நீங்கள் எளிமையான முறையில் பயன்படுத்தி எல்லா மக்களும் நீங்கள் பயனடையுமாறு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.